நவம்பர் இருபத்தேழு நேற்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதிஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விழாவாகவே கொண்டாடப்பட்டுச்சு இந்த திமுகவினரால். உதயநிதிஸ்டாலின் எந்த அளவுக்கு மற்ற வாரிசுகளை விட இவர் இந்த அளவுக்கு முக்கியமானவர் அப்படிங்கிறத வந்து நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா கலைஞரோட மகன் தான் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவருடைய களப்பணி மிகவும் அர்ப்பணியது தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா உடனே துணை முதல்வராகலை, அவர் எம்எல்ஏவாக அமைச்சராக பல முறை இருந்து அதன் பின்னர் தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பதவியை அடைஞ்சார். ஆனால் உதயநிதிஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக குறுகிய காலத்திலே வந்து அவருக்கு துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பட்டம் கிடைச்சிருச்சு. அதுக்கு அவருடைய உழைப்பும் காரணம், அவருடைய அரசியல் உழைப்பும் கடுமையான காரணம். அது மட்டும் இல்லாத ஒரு ஆளுமை திறனை வந்து உதயநிதிஸ்டாலின் அவர்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார். ஏன்னா அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு, பொதுவாகவே இந்த வாரிசுகள் வந்து அரசியலுக்கு வரும்போது அவங்க மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக வந்துடுறாங்க. ஒரு ஒரு சினிமாவில் இருந்தும் சரி, வேறு ஒரு துறையிலையும் சரி, இந்த வாரிசுகள் வந்து ஈஸியாக வந்து அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்க முடியும். ஆனால் அதில் எல்லாருமே வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எல்லாராலையுமே அந்த துறையில், இப்போ ஒரு துறையில் ஒரு நிறுவனத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாரிசுகள் வந்து நிச்சயமாக அதில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உதயநிதிஸ்டாலின் அவர்களுடைய ஆளுமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இளைஞர் அணியில் இருந்து இளைஞர் அணியில் ஆரம்பித்து இன்றைக்கி துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு இடத்த அஞ்சிரு அடைஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அந்த கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களை அல்லது அவர்களுக்கு மூத்த கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள் எந்த அளவுக்கு நடத்துகிறாரு, அவர் எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணுறாரு, அது மட்டும் இல்லாமல் அவர் சார்ந்த துறையில் அவர் தொகுதியில் என்னென்ன அவர் பண்ணியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் கட்சி பணியில் அவர் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கார், கட்சியோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவர் எந்த அளவுக்கெல்லாம் பாடுபடுகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அவருக்கு இந்த துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு திமுகவில். பொதுவான குற்றச்சாட்டு எல்லா இடத்துலையுமே காங்கிரஸ் தொடங்கி நிறைய கட்சிகளில் இன்றைக்கி வந்து வாரிசுகள் தான் அவங்க வந்து தலைவர்களுக்கு அடுத்தபடியாக தான் அவர்களுடைய வாரிசுகள் தான் இருக்காங்க. தன்னுடைய வாரிசுகள் தான் அடுத்த அரசியலில் வந்து தன் காங்கிரஸ் பிஜேபி மட்டும் இல்லாத தமிழகத்தில் உள்ள திமுக அதிமுக போன்ற சில உதிரி கட்சிகள்லையுமே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாரிசுகள் தான் அடுத்த ஆளுமைகளாக வந்து கொண்டிருக்காங்க. அது வந்து மறுக்க முடியாத உண்மை. நிறைய பேர் இருக்காங்க. தமிழக அரசியலே எடுத்துக்கிட்டோம்னா அனைத்து கட்சியிலையுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாரிசுகள் தான் அடுத்த நிலைமையில் இருக்காங்க. அதுக்கு ஒரு ஒரு சில கட்சிகள் தான் தன்னுடைய வாரிசுகள் இல்லாத, ஏன்னா அவங்க விடுதலை சிறுத்தைகள் கூட உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்.
அவர் திருமணமாகாதவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் வந்து, அதனால அவருடைய வாரிசுகள் யாருமே இல்லை. அவர் திருமணமாகாததுக்கு இது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் ஒதுக்கிவிட்டு மீதி நிறைய கட்சிகள் எடுத்திங்கன்னா எல்லாருமே தங்களுடைய வாரிசுகளை தான் அடுத்த அவர்களின் பின்னார் தங்களுடைய வாரிசுகளையே இது பண்ணியிருக்காங்க. அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய வாரிசுகளை தான் தொடர்ந்து அரசியலில் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது அது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வர்றதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து அவங்களுடைய ஆளுமை மிக முக்கியம். ஏன்னா மிகப்பெரிய நடிகராகட்டும் மிகப்பெரிய இயக்குனராகட்டும் தன்னுடைய பிள்ளைகளை வந்து மிகப்பெரிய பிரபலமாக்க முடியாது நிறையா பேரால். அதுக்கு அவங்களுடைய அர்ப்பணிப்பு தேவை. தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதிஸ்டாலின் அவர்கள் வந்து அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சரானதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். சென் தமிழகத்திலே நிறையா ஸ்போர்ட்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவங்க நடத்துனாங்க. கார் ரேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சென்னையில் நடக்குமா அப்படின்னு இது பண்ணது வந்து அதை வந்து நடத்தி காட்டினாங்க. அப்புறம் நிறையா வந்து விளையாட்டுத்துறை சார்ந்து இளைஞர் நலன் சார்ந்து அவருடைய கட்சிக்கு ஆற்றிய பணி வந்து அவருடைய அசுர வளர்ச்சிக்கு அது மிக முக்கிய காரணமாக இருந்தது. நம்ம வந்து பொதுவாக வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அவங்கள ஒதுக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க வந்து வர்றதுக்கு ஒரு ஈஸியாக அரசியலுக்கு வர்றதுக்கு வேணால் ஒரு சாதாரண மனிதர்களுக்கும் ஒரு அரசியல் பின்புலத்திலேருந்து வர்றவங்களுக்கும் வர்றதுக்கு வேணால் அவங்களுக்கு வந்து இந்த வாரிசு அப்படிங்கிறது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்குமே தவிர அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க அரசியலில் நிலைக்க முடியும். ஆனால் உதயநிதி வந்து அதை வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற பதவியில் கொஞ்சம் கஷ்டப்பட்டும் ஒரு வெகு சில நாட்கள் ஒரு சில வருடங்கள்லேயே அவர் வந்துட்டார். அது வந்து அவருக்கு நம்மளுடைய பாராட்டுகள். இருந்தாலுமே அவர் அடுத்த ஸ்டா திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக அவர் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட் அளவுக்கு அவர் தான் அடுத்து வருவார். எப்படியுமே உதயநிதிஸ்டாலின் அவர்கள் தான் வருங்காலத்தில் முதல்வர் கேண்டிடேட்டாக வருவார். ஆனால் அவருக்கான போட்டி அங்கே அதிகமாயிருச்சு அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே தெரியப்படுத்தணும். ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும் ஆட்சியில் பங்கு வேணும் அப்படிங்கிற அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்துருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்திங்கன்னா தான் தனித்த ஒரு முதலமைச்சராக கேண்டிடேட்டாக தான் அன்புமணியை நிப்பாட்டி ஒரு தடவை அவங்க போட்டியை சந்திக்கவும் செஞ்சாங்க. ஏன்னா அன் பாமகவுக்கும் அந்த ஒரு ஆசை இருக்குது. அது மட்டும் இல்லை, தேமுதிகவுக்கும் தங்களுக்கு முதல்வர் கனவு தான் எல்லாருமே வர்றது வந்து. அது வேறு சில காரணங்களால் இந்த மக்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு அப்படிங்கிறதுனால அவங்க பூர்த்தி பண்ண முடியாமல் சில கூட்டணியிலேயே அவங்க இருக்காங்க. ஒரு புறம் சீமான் அவர்கள் வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஒரு புறம் தமிழ் தேசியம் தமிழர்கள் நாடு அப்படின்னு அவர் வந்து அவரும் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டு வருகிறார். திரு பா பாஜகவில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக நிப்பாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது உதயநிதிஸ்டாலின் அவர்களுக்கான போட்டி வந்து இங்கே அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பலமுனை போட்டி உருவாகிறது வந்து அவருக்கு லாபமா அப்படிங்கிறது நஷ்டமா அப்படிங்கிறது வந்து இனி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து கணிக்க முடியும். இருந்தாலுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு செயல்படுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகளை அரவணைச்சிக்கிட்டு எந்த ஒரு கூட்டணியுமே தரம் தாழ்த்தி பேசாமல் கூட்டணிகளே சமமாக அரவணைக்கக்கூடிய ஒரு ஆளுமை வந்து கலைஞர் அவர்களுக்கு அப்புறமா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குது. அதனை அப்படியே தொடர்ந்து பின்பற்றி வராரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து. இன்னும் வருங்காலங்களில் இவருடைய அரசியல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதுக்கு முன்னாடி அவருடைய கலா செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குது, அவருடைய அரசியல் செயல்பாடுகள் பிற கட்சிகளை கூட்டணி கட்சிகளை எந்த அளவுக்கு அவர் தக்க வச்சுக்கிறாரு, அவர் திரு கருணாநிதி அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் செஞ்ச யுக்தியை வந்து இவர் தொடர்ந்து கையில் எடுக்கிறாரா, இல்லை ஒரு தனித்த ஒரு திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களே, ஒரு தனித்த திராவிட ஆட்சியை அவரால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். திமுக திராவிடர் அப்படிங்கிற ஒரு திராவிடர் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் வந்து ஈஸியாக நம்ம வந்து கடந்துட்டு போயிட முடியாது. திராவிடர் கழகம், இந்த திராவிடம் என்ற சொல் வந்து திராவிட காட்சி திராவிட ஆட்சி அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் ஒரு ஆலம்பரம் போல் வேரூன்றி இருக்குது. அதை அழிப்பது வந்து அவ்வளவு எளிதானதெல்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது சி பல்வேறு விதமான எதிர்ப்புகள் அனைத்து விதத்திலுமே திமுக அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் அவங்க எந்த அளவுக்கு அதை சமாளித்து வரப்போகிறாங்க, இனி வருங்காலங்களில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எத்தனை எத்தகைய யுக்தியை இது பண்ணி அவர் வந்து தன்னுடைய தன்னுடைய ஆளுமை திறனை வந்து இந்த கட்சியில் தன்னுடைய ஆளுமை திறனை எந்த அளவுக்கு செயல்படுத்த போகிறாரு அப்படிங்கிற பொறுத்து தான் அவருக்கான வெற்றி தோல்வி அமையும். வருங்காலங்களில் இது வந்து திமுக அதிமுக அப்படின்னு தான் இருக்குமா, இல்லை இடையில வேற ஒரு கட்சிகள் வந்து இது பண்ணுமா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்தான் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து இதுக்கு வந்து ஒரு நிச்சயமாக ஒரு நமக்கு ஒரு பதிலாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு சிறப்பாக செயல்படுகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நாம் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.